பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எலியாவின் ஊழியங்கள் சார்பாக நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் கூட ஒரு சில கர்த்த வார்த்தைகளை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஒரு வேதாகமத்தில் உபாகமம் என்கிறதான ஒரு புஸ்தகம் இருக்கிறது. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தை கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இதை அப்படியே விசுவாசிங்க. இந்த வார்த்தையின்படியே உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மையை செய்வார். வேதத்தில் இருக்கிற வார்த்தை அப்படியே இன்றைக்கு சொல்லுகிற அந்த வார்த்தை படியே உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இங்கே பாருங்க, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை இன்றைய நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உனக்கு முன்பாக போகிறவர். நான் உன் முன்னாடியே போய்கிட்டு இருக்கிறேன், நான் உனக்கு முன்னாடி தான் இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகிறது கிடையாது, நான் உன்னை கைவிடுறதும் கிடையாது. நீ பயப்பட வேண்டாம், நீ கலங்க வேண்டாம். பல நேரங்களில் நாம் நினைக்கிறோம், நான் தனிமையாக இருக்கிறேன், நான் தனிமையாக இருக்கிறேன், எனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்லி நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். பல நேரங்களில் நம்முடைய சூழ்நிலை நமக்கு அப்படி தான் இருக்குது. எனக்குன்னு யாருமே இல்லையே. வருகிற வேதனைகள், வருகிற கஷ்டங்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒத்தாசை செய்கிறதுக்கு இல்லை, நம்மளுடைய வேதனைகளை கேட்கறதுக்கு கூட, நாம் என்ன சூழ்நிலை இருக்கோங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்கு கூட இல்லை, நான் பேசுகிறதை கேட்கிறதுக்கு கூட யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி நாம் வேதனையோடு இருக்கிறோம். இன்றைக்கி நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் பலர் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் வேதனையோடு இருக்கிறீங்க. என்னுடைய துக்கம், என்னுடைய வருத்தம், என் வலிகளை எல்லாம் நான் யார்கிட்ட சொல்லுவேன்? யாருக்கு புரியும்? யார் என் கூட இருக்கிறா? எனக்குன்னு யாருமே இல்லை. ஒரு அனாதையாய் நான் நிற்கிறேன், ஒரு அனாதையை போல நிற்கிறேன், திக்கற்றவனாய் நிற்கிறேன், எனக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறவங்களை பார்த்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, அவர் ஆதரவற்றவர்களையும் திக்கற்றவர்களையும் கைவிடாத தெய்வம். எனக்கு யாருமே ஆதரவுக்கு இல்லைன்னு நினைக்கிற உங்களை அவர் கைவிடாத தெய்வம். அவர் கைவிட மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். அவர் எப்போதும் உங்கள் கூடவே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகவே மாட்டார். இப்பவும் கூட அவன் கூட தான் இருக்கிறார்.
வேதாகமத்தில் நான் ஒரு உதாரணம் ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு அதன் மூலமாக கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். இங்கே ரெண்டு சாமுவேல் என்கிறதான ஒரு புஸ்தகம் இருக்குது. இந்த ரெண்டு சாமுவேல் என்கிற புஸ்தகத்தில் ஐந்தாவது அதிகாரத்தில் சில சம்பவங்கள் அங்கே எழுதியிருக்குது. இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம். இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இஸ்ரவேல் தேசத்தை சவுல் என்கிற ஒரு ராஜா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்போ இந்த சவுல் என்கிற ராஜா மரித்ததுக்கு பிற்பாடு இஸ்ரவேலுடைய ஜனங்கள் எல்லாம், மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் ஒன்று கூடி தாவீதை இஸ்ரவேலுக்கு அரசனாய் மாற்றுறாங்க. தாவீதை அழைச்சி, சவுல் எங்களுக்கு ராஜாவா இருந்த சவுல் இப்போ இல்லை, நீர் எனக்கு ராஜாவா இரும், எங்களுக்கு ராஜாவா இரும், இந்த பெரிய ஜனத்தை, இந்த பெரிய கூட்டத்தை நீர் ஆள்வதில் ஒரு அரசனாக இருங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலுடைய பெரிய மக்கள், பெரியவர்கள் வந்து அழைச்சி தாவீதை அரசனாய் மாற்றுறாங்க. இப்போ தாவீது அரசனாய் மாறிட்டார். தாவீது இஸ்ரவேலுக்கு அரசராய் மாறி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே, இப்போ இஸ்ரவேலுக்கு ராஜா தாவீதுன்னு தெரிஞ்ச உடனே பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலரோட யுத்தம் பண்றதுக்காக வர்றாங்க. இந்த பெலிஸ்தர்கள் தாவீதோட சண்டை போடுறதுக்காக வர்றாங்க. அப்போ தாவீது இந்த பெலிஸ்தர்களோட சண்டை போட்டு இந்த பெலிஸ்தர்களை துரத்தி அடிக்கிறார். கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் வர்றாங்க. அப்பவும் தாவீது மறுபடியும் சண்டை போட்டு அடித்து துரத்தி விட்டுறார். கொஞ்ச நாள் ஆகுது, திரும்பவும் வர்றாங்க சண்டைக்கு. இப்போ இதை தாவீது பார்க்கிறார், என்ன செய்யறது? கர்த்தராகிய ஆண்டவர் சமூகத்தில் போய் நிற்கிறார். ஆண்டவரே, இந்த பெலிஸ்தர்கள் சண்டைக்கு வர்றானே, நான் என்ன தான் பண்ணுறது? இப்போ நான் போனால் இந்த சண்டையில் நான் ஜெயிப்பேனா? நீங்கள் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய வசனங்களை வாசிச்சிங்கன்னு சொன்னால் அங்கே எழுதியிருக்குது, தாவீது கர்த்தரிடத்துல வந்து விசாரிக்கிறார், அங்கே வந்து விண்ணப்பம் பண்றார், ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த பெலிஸ்தியர்கிட்ட நான் சண்டைக்கு போனா நீர் எனக்கு வெற்றியை கொடுப்பீரா? நான் போகிற காரியம் ஜெயமாய் வருமா? எனக்காக நீர் இறங்குவீரா? நான் போகலாமா வேண்டாமா? சண்டைக்கு நான் போகணுமா வேண்டாமா? போனால் நான் ஜெயிப்பனா இல்லையா? நான் இப்போ என்ன செய்கிறது? ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்கிறார் அங்கே. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கேன். எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அன்றாட வேலைகளை செய்யும்போது ஆண்டவருக்கு முன்னாடி வந்து ஆண்டவரே நான் இதை செய்யலாமான்னு கேட்டுட்டு செய்கிறவங்க உங்களில் எத்தனை பேர்?
ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது, துவங்கும் போது, எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், அதை செய்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட வந்து அதை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், ஆசீர்வதிங்க. ஆண்டவரே நான் இங்கே போகலாமா வேண்டாமா? ஆண்டவரே நான் இப்படி போக போகிறேன், நீங்கள் என் கூட வாங்க. எத்தனை பேர் நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து இப்படி நிற்கிறீங்க? உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பாருங்கள். பல பேர் என்கிட்ட ஜெபிக்கும்படியாக சொல்லுவாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லைன்னு சொல்லி ஜெபிக்கும்படி சொல்லுவாங்க. அப்போ என்னன்னு விசாரித்தோம் அப்படின்னு சொன்னால், நல்ல பெரிய இடமா இருக்குது, மாப்பிள்ளையோ பொண்ணோ நல்ல பெரிய இடம், நிறைய நகை கொடுக்குறாங்க, ரொக்கம் கொடுக்குறாங்க, நிறைய ஆஸ்தி சொத்து இருக்குது, நிறைய படிச்சிருக்கான், இந்த மாதிரியெல்லாம் பார்த்து கல்யாணத்தை முடித்து வச்சிருவாங்க. திருமணம் ஆயிரும். திருமணமாகி போனதுக்கப்புறமா அப்போ இவங்க ஏற்பாடு செய்யும்போது ஜெபிக்க சொல்லி சொல்ல மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. அவங்க கண் பார்வைக்கு நல்லா தெரிஞ்ச உடனே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, உடனே அந்த காரியத்தை அவங்களே முடிவு பண்ணி பெரிய இடமா இருக்கிறது, பையன் நல்லா படிச்சிருக்கான், பொண்ணு நல்லா படிச்சிருக்கான், நிறைய நகை கொடுக்குறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு சரின்னு கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. முடிஞ்சு போனதுக்கப்புறம் அங்கே பய பலவிதமான குழப்பம், பலவிதமான சண்டை, பிரச்சனை, பயங்கரமான நிம்மதி இல்லாமல் இருக்கும். இப்போ தான் சொல்லுவாங்க, பிரதர் ஐயா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க, போகிற இடத்துல இப்படி இப்படி சூழ்நிலைகள் இருக்கு. அப்போ என்னுடைய கேள்வி ஒன்று, நீ பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தேவ சமூகத்தில் வந்து நிற்கிற நீ, அது வர்றதுக்கு முன்கூட்டியே தேவ சமூகத்தில் நின்றா என்ன? தமிழில் ஒரு பழமொழி இருக்கு, வெள்ளம் வரும் முன்னாடி அணை போடு. வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி அணையை கட்டியாச்சுன்னா அப்போ வெள்ளம் வரும்போது அந்த அணை வெள்ளத்தை தடுத்து நிறுத்திடும், மக்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். வெள்ளம் வந்ததுக்கப்புறம் அணை போட்டால் அதான் அழிவு ஆகி போச்சு, அழிவு நடந்து முடிஞ்சு போச்சு, இழப்பாகி போச்சு. அதே போல தான் ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நாம் தேவ ஆலோசனையை கேட்கணும். ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி தேவ சமூகத்தில் கொஞ்ச நேரம் காத்து இருக்கணும். கொஞ்ச நேரம் காத்திருப்போம், கொஞ்ச நாள் காத்திருப்போம். ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படியே செய்யுங்க. நீங்கள் நல்லா பாருங்க, ஆபிரகாம் கூட, ஆபிரகாமுடைய சகோதரன் மகனாகிய லோத்து, கர்த்தராகிய ஆண்டவர் ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ஆபிரகாமை அழைத்தார். உன் தேசத்தை விட்டு, உன் தகப்பன் தேசத்தை விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி அழைக்கிறார். வாக்கு தத்தம் ஆபிரகாமுக்கு தான் கொடுக்கப்பட்டது. கர்த்தராகிய ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல தான் பேசினார். இப்போ இந்த ஆபிரகாம் கூட லோத்துவும் வர்றார். இந்த லோத்து வரும்போது ஆபிரகாமோட இருக்கிறதுனால லோத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.
இவங்களுக்குள்ள கொஞ்ச நாள் ஆகும்போது லோத்தினுடைய மந்தை மேய்க்கிறவங்களுக்கும் ஆபிரகாமுடைய மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் இடையில சில குழப்பங்கள், பிரச்சனைகள் உருவாகும். எதனாலன்னா ரெண்டு பேருமே நல்ல செல்வ செழிப்புள்ளவங்களா மாறுறாங்க. ஆபிரகாமும் நல்ல செல்வ செழிப்பு, ஆடு மாடு மந்தைகள் மேய்ச்சல் செழிப்பாக இருக்கு. லோத்துவுக்கும் அதே போல ஆடு மாடு மந்தைகள் ஒட்டகம்னு செழிப்பாக மாறுறாங்க. இவங்களுக்கும் வேலைக்காரர்கள் பெருகிறாங்க, ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் வேலைக்காரங்க பெருகிறாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் செல்வம் அதிகமாகும்போது எல்லை அங்கே இருக்கிற இடம் நிலப்பரப்பு கம்மியாக இருந்ததுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதமும் சண்டையும், இவங்க ஆபிரகாமுடைய வேலைக்காரருக்கும் லோத்துடைய வேலைக்காரர்களுக்கும் சண்டை சச்சரவு வருது. அப்போ ஆபிரகாம் வயதில் நல்ல பெரியவராக இருக்கிறாரு, ஞானமாய் முடிவெடுத்து லோத்துவை அழைச்சி, பாருப்பா நாம் சகோதரர்களாக இருக்கிறோம், நமக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டால் அது நல்லா இருக்காது. இப்போ நாம் ஒரு காரியம் செய்வோம், செல்வம் எனக்கும் பெருகிட்டு உனக்கும் பெருகி இருக்குது, அதனால் நாம் ஒரு வேலை ஒன்று செய்யலாம், தனித்தனியாக நாம் பிரிஞ்சு போகலாம், அது நல்லது. ஒரே இடத்துல நம்ம இவ்வளவு செல்வந்தர்களை ஒரே இடத்துல ஒரே கூட்டத்துக்குள்ளே நம்ம இருக்க முடியாது. கொஞ்சம் விலகி இருந்தோம்னா இன்னும் அங்கே செல்வம் பெருகும், உனக்கும் பெருகும் எனக்கு பெருகும், நம்ம தனியாக பிரிஞ்சு போகலாம். அப்போ நீ எந்த பக்கம் போகணும்னு விரும்புறியே சொல்லு, அந்த பக்கம் நீ போ, நீ போகிற பக்கம் நான் வரமாட்டேன். அப்போ முதல்ல வாய்ப்பை யாருக்கு கொடுக்குறாரு ஆபிரகாம்? லோத்துக்கு கொடுக்குறார். லோத் ஆபிரகாம் தான் வயசுல பெரியவர். இந்த வயசுல பெரியவங்க எடுக்கிற அந்த முடிவை பாருங்க. இன்னைக்கு நான் பல குடும்பங்களில் பல பேரை பார்க்குறேன், வயசுல தான் பெரியவங்களா இருக்கிறாங்களே தவிர நிறைய வீட்டில் நிறைய பேரை பார்க்குறேன், அந்த வயசுக்கேற்ற பக்குவமான முடிவெடுக்க தெரியாது. ரொம்ப அவசரப்படுறது, ரொம்ப ஆத்திரப்படுறது, ஏதோ இளைஞர்களை போல நினச்சிக்கிட்டு துள்ளி குதிக்கிறது ரொம்ப, அது நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க. அது சரி கிடையாது. ஒரு வயசு வரும்போது அந்த பக்குவம் இருக்கணும். அந்த பக்குவம் நிறைஞ்சவர்களாய் நிதானமாய் முதல்ல பேசணும். ஒரு வயசு வருந்தவங்க நிதானமாய் முதல்ல பேசணும், அதிகம் கேட்கணும் முதல்ல. இப்போ இன்னைக்கு நிறைய வயசுக்கு கூடுறவங்களை நான் பார்க்கேன், இவங்க ஒருத்தர் பேசுறத காது கொடுக்க கேட்கறது கிடையாது, இவங்க அதிகமாக பேசுகிறாங்க. நம்ம அதிகமாக கேட்கணும், குறைவாய் பேசணும். அதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அப்போ இங்கே ஒரு வயசுக்கு வந்தவங்க பக்குவமான முடிவுகளை எதுக்கு மூத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்க வருவாங்க? மூத்தவங்க நல்ல ஞானமாக முடிவெடுப்பாங்க அவனுடைய வாழ்க்கையில அனுபவத்தை வச்சு. இப்போ இந்த ஆபிரகாமை பாருங்க, நிதானமாய் யோசிச்சு லோத்துவை பார்த்து, ஆபிரகாம் தான் லோத்துவை கூப்பிட்டு பேசுறாரு, லோத்து வந்து பேசலை. ஆபிரகாமே கூப்பிட்டு, எதுக்குப்பா நமக்குள்ள சண்டை சச்சரவு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரத்தமாக இருக்கிறோம், நமக்குள்ள இந்த பிரச்சனைகள் வேண்டாம். நீ கிழக்க போனா நான் மேற்க போகிறேன், நீ மேற்க போனா நான் கிழக்க போகிறேன், நீ தெற்க போனா நான் வடக்க போகிறேன், நீ வடக்க போனா நான் தெற்க போகிறேன், நீ எந்த பக்கம் போகணுமோ முதல்ல நீயே போ, நீ எது உனக்கு சரியாக இருக்குமோ அந்த பக்கம் நீ போ.
நீ போகிற இடத்துக்கு நான் வந்து உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன், நீ போகிற இடத்துக்கு எதிர்ப்புறமாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை யாருக்கு கொண்டு கொடுக்குறாரு? லோத்துக்கிட்ட கொடுக்குறாரு. இதுதான் ஒரு பக்குவப்பட்ட மனுஷன், வயதிலே தேறின மூத்த மனுஷன் அப்படிங்கிறதுக்கு அடையாளம். இன்னைக்கு மூத்தவங்க எப்படி இருக்கிறாங்க? முதல்ல தாம் தனக்கானவைகளை செஞ்சுக்கிடுறாங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் வயசில் பெரியவங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்தெந்த காரியங்களை நீங்கள் எப்படி முடிவெடுத்திருக்கிறீங்கன்னு. பக்குவமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப அமை அவசியம். தமிழில் கூட ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லி. அப்போ பொறுமை, ரொம்ப பொறுமை அவசியம். அப்போ இங்கே ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு? லோத்தை பார்த்துட்டு நீ போ, உனக்கு விருப்பமான இடத்துக்குன்னு சொல்கிறார். இந்த லோத்து எப்படி முடிவெடுக்கிறார் பாருங்க. ஆபிரகாமுக்கும் லோத்துக்குள்ள வித்தியாசம் இதுதான். ஒரு முதிர்ந்த ஒரு மனிதன், தேவ அறிவு உள்ள மனிதன், தேவத்துக்கு பயப்படுகிற மனிதனுக்கும் சாதாரண மனுஷனுக்குள்ள வித்தியாசம் இங்கே தான் இருக்குது. ஆபிரகாமை கர்த்தர் நீ போன்னு சொன்னப்போ, உன் தகப்பன் ஊரை விட்டுட்டு நாட்டை விட்டுட்டு நீ வான்னு சொன்னப்போ, அவர் கை காட்டுற இடத்துக்கு கர்த்தராகி ஆண்டவர் எங்கே கை காட்டுறோ அங்கே பார்த்து வந்தார். அங்கே செழிப்பா இருக்குதா, அங்கே என்ன இருக்கு, ஆறு ஓடுதா, கடல் இருக்குதா, குளம் இருக்கா, ஏரி இருக்கா, மலைகள் நிறைஞ்ச இடமா, பாலைவனமா, பசுமையான இடமா, எதுவுமே கேட்கல. அவர் போன்னு சொன்னாரு, நான் வரேன். தேவன் மேல ஒரு விசுவாசம். அவர் நிலம் பசுமையா இருக்கான்னு பார்க்கல, தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் நம்பினார். ஆனா இங்கே லோத்துவை பாருங்க, லோத்து முடிவெடுக்கிறத பாருங்க. ஆபிரகாம் தேவனை சார்ந்து எடுக்கிறாரு முடிவு. ஆபிரகாம் தேவனை மாத்திரம் நம்பி இருக்கிறாரு. ஆனா லோத்து என்ன பண்றாரு இங்க? சோதோம் கொமோரா அப்படிங்கிற அந்த பட்டணம் ரொம்ப செழிப்பா இருக்கு. அது சிட்டி, அந்த காலத்துல பட்டணம் நல்ல கட்டடங்களால் நிரம்பி இருக்குது, ஆற்றங்கரை ஓரமா இருக்குது, நதிக்கரை ஓரமா இருக்கிற பட்டணம், நல்ல புல்வெளியா இருக்குது, பசுமையா இருக்குது. அப்ப லோத்து என்ன யோசிக்கிறார் இங்க? நல்ல நகரம், நாகரிகமா இருக்கு, நாகரிகத்துல நல்லா வளர்ந்தவர்கள், பக்கத்துல நல்லா பெரிய ஆறு ஒன்று ஓடுது, ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு நல்ல வசதியான இடம், தானியங்களுக்கு பிரச்சனை இருக்காது, நம்ம இன்னும் ஆடு மாடுகள் செல்வத்தை இன்னும் அங்கே பெருக்க முடியும், மேய்ச்சலுக்கு நல்ல இடம் இருக்குது, நாம் நாகரிகமாக வாழ்கிறதுக்கு கட்டடங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்கே கூடாரம் போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், கூடாரத்தில், இப்போ கட்டடத்தில் வாழலாம். இவருடைய பார்வை எப்படி இருக்கு பாருங்க, பசுமையான இடம், நாகரிகத்தில் வளர்ச்சி பெற்ற இடம், தண்ணீர் வசதி, எந்த குறையுமே நமக்கு இல்லை. இவர் பார்க்குற பார்வை மாம்சத்தில் இருக்குது, எந்த ஒரு குறையுமே இல்லை, எல்லாம் செழிப்பாக இருக்குன்னு லோத்து சொல்கிற ஆபிரகாமை பார்த்து, நான் சோதோம் கொமோராக்கு போகிறேன், அங்கே என்னுடைய மந்தைகளுக்கு மேய்ச்சல் உண்டு, யோர்தான் நதி உண்டு, தண்ணீர் உண்டு, நல்ல சிட்டி, நல்ல நகரம் இருக்குது, நான் அங்கே போகிறேன். ஆபிரகாமோ சரிப்பா, உன் விருப்பம் போல நீ போ அப்படின்னு சொல்கிறார். நடந்தது என்ன? தேவனை சார்ந்து நிற்கிற மனிதனுக்கு தேவன் துணையா இருக்கிறார். நாம் உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டுல வாசிச்சது போல, கர்த்தர் தாமே உனக்கு முன்னே போகிறவர், அவர் உன்னோடு கூட இருக்கிறவர். ஆபிரகாம் தேவனை சார்ந்து இருக்கிறபடினால தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாம் எங்கே போனாலும் கூடவே போவார். ஆபிரகாமோடு கூட இருப்பார். ஆபிரகாமை விட்டு விலகவே இல்லை. ஆபிரகாம் போகும் இடமெல்லாம் கர்த்தராகிய ஆண்டவர் ஆபிரகாமோடு இருந்தார். லோத்து அப்படி இல்லை. தேவன் விரும்புகிற பக்கம் போகணும்னு ஆபிரகாம் நினைச்சார். தேவனுடைய வார்த்தையின்படி நான் கட்டுப்பட்டு காரியங்களை செய்யணும் ஆபிரகாம் நினைச்சார். லோத்து அப்படி இல்லை. தன் மாம்சத்துக்கு எது சரின்னு பட்டதோ அந்த காரியத்தை முடிவெடுத்து செய்தார். இன்னைக்கு நீங்களும் பலர் உங்களுடைய மாம்சத்தில் எது சரின்னு படுதோ, உங்களுடைய பார்வைக்கு எது பசுமையாய் பச்சையாக இருக்குதோ அதை சரியான காரியம் நினச்சி செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படுறீங்க. அதை நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை ஏற்படுத்தும் போது நல்ல வசதியான இடமா, நல்ல செழிப்பாக இருக்குதா, நிறைய படிச்சிருக்காங்களா, நிறைய நகை போடுறாங்களா, நிறைய பணம் இருக்குதா, கார் இருக்கா, சொத்து இருக்கா, பங்களா இருக்கா, அங்கே போனால் என் பிள்ளைகள் சந்தோஷமாக வாழுமா? எதை பார்த்து முடிவெடுக்கிறது? வசதி வாய்ப்புகள் வெளிப்படையாக இருக்கிற அந்த காரியத்தை பார்த்து. உள்ளான இருதயம் எப்படி இருக்குன்னு அதை யோசிக்கிறது கிடையாது. மனுஷனால் இருதயத்தை பார்க்க முடியாது, ஆனால் தேவனால் முடியும். அப்போ என்ன செய்யணும்? இவர் காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி தேவனுடைய சமூகத்தில் வந்து உட்காரணும். ஆண்டவரே, நான் என்ன செய்யலாம், நான் என்ன பண்ணணும் ஆண்டவரே? இதை லோத்து அங்கே செய்யலை, ஆபிரகாம் செஞ்சார். இங்கே தாவீது அதைத்தான் செய்கிறார். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஐந்து இருபத்தி நாலுல பார்த்தோம்னா, தாவீது ஆண்டவருக்கு முன்னாடி வந்து முழங்கால போட்டு ஆண்டவர் சமூகத்தில் வந்து நின்று, ஏற்கனவே இந்த பெலிஸ்தரை துரத்தி அடித்தேன், திரும்ப திரும்ப வாரான், இப்போ ஆண்டவரே என்ன செய்யணும்? இந்த பெலிஸ்தர்கிட்ட சண்டைக்கு நான் போகணுமா வேண்டாமா? நான் அடித்து துரத்தி விட்டாலும் மறுபடியும் வந்துட்டான், இப்போ என்ன பண்ணுறது ஆண்டவர்? இப்போ கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு, தாவீது இந்த பெலிஸ்தர்கள் கிட்ட சண்டைக்கு போ, நான் உனக்கு வெற்றி தருவேன், நீ ஜெயிப்ப, இந்த பெலிஸ்தர்கள் துரத்தி அடிப்ப, முறியடிப்ப, அவங்க ஓடிவாங்க. ஆனால் யுத்தம் நான் சொல்றது போல நடக்கணும். நீ இந்த பெலிஸ்தனோட நேருக்கு நேர் மோதக்கூடாது, நீ நேராக பெலிஸ்தனோட சண்டை போடக்கூடாது. அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் ஒரு ஆலோசனை ஒன்று கொடுக்குறாரு தாவீதுக்கு. நீ வழக்கம் போல பெலிஸ்தரை நேருக்கு நேராக சண்டை போடாமல், நீ நான் சொல்றது போல இந்த முசுக்கட்டை செடிகளுக்கு பின்னாடி நீ மறைஞ்சு நின்னுக்கோ. நீ இருக்கிறது பெலிஸ்தருக்கு தெரிய வேண்டாம். பெலிஸ்தர்கள் யுத்தத்துக்கு வந்து நிற்பான், நீ அப்போ முசுக்கட்டை செடிகள் நிறைய இருக்கும், அந்த காட்டில் முசுக்கட்டை செடிகள் இருக்கு, நீ அது பின்னாடி வந்து நீ ஒளிஞ்சு நின்று இருந்துக்கோ, நீயும் உன் சேனையும் பின்னாடி நின்றுக்கோங்க.
உனக்கு முன்னாடி நான் போவேன். இங்கே இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிச்சிங்கன்னா ரெண்டு சாமுவேல் ஐந்து இருபத்தி நாலுல சொல்லுது, முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்கிற இரைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமா எழும்பிப்போ. அதாவது அந்த செடியோட இரைச்சலை கேட்கும் போது நீ சீக்கிரமா போ. அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார். அதாவது ஒன்று புரியுது உங்களுக்கு? நீ முசுக்கட்டை செடிக்கு பின்னாடி நிற்ப, நீ அங்கே இருந்துக்கோ. முசுக்கட்டை செடியினுடைய இலைகள் அது இரைச்சல் சத்தத்தை நீ கேட்ப. அந்த இரைச்சல் சத்தத்தை கேட்டதும் நீ வேகமாக போ. அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணும். எவ்வளோ நேரம் பொறுத்திருக்கணும்? முசுக்கட்டை செடியினுடைய இரைச்சல் சத்தம் கேட்குற வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும், காத்திருக்கணும். அந்த இரைச்சல் சத்தம் கேட்கும் போது நீ புறப்பட்டு போகணும். நீ அப்படி போகும்போது உனக்கு முன்னாடியே கர்த்தர் அங்கே போயிருப்பார். அதாவது என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், இவர் தேவ சமூகத்திலே போய் காத்திருக்கிறாரு. தேவனாகிய கர்த்தர் தாவீதுக்காக யுத்தம் செய்ய வர்றதா அங்கே சொல்கிறார், ஆலோசனை கொடுக்குறார். கொடுத்துட்டு இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் பஸ்ஸு, காரு, ட்ரெயின்லாம் போயிருப்பீங்க. இந்த பஸ்ஸில் காரில் வேகமாக போகும்போது இந்த பக்கத்தில் செடிகள் எல்லாம் வேகமாக போகும்போது சட சட சடன்னு ஆடும், பார்த்துருக்கீங்களா? அது வேகமாக அசையும் போது அந்த சர சர சரன்னு ஒரு சத்தம் கேட்கும், பார்த்துருக்கீங்களா? இல்லை காற்று நார்மலாக வீசும்போது இலைகளில் ரொம்ப சத்தமெல்லாம் வராது, இலைகள் ஆடும். ஆனால் வேகமாக வீசும்போது சட சடன்னு ஒரு சத்தம் கேட்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த இரைச்சல் கேட்கும், பார்த்துருக்கீங்களா? அப்போ இங்கே என்ன நடக்கு? ஒரு பொருள், அது காற்றாக இருக்கட்டும், இல்லைன்னா அது வாகனம், அது பஸ்ஸோ இல்லை வேறு எதாக இருக்கட்டும், வேகமாக போகும்போது அது காற்றை கிழிச்சு தள்ளிக்கிட்டு முன்னாடி போகுது. அப்படி போகும்போது காற்று ரெண்டாக பிரியும். இப்போ பஸ்ஸு வேகமாக போகும்போது காற்றை பிரித்து போகுது, அப்போ ரெண்டாக காற்று பிரியும். அப்போ இது வேகமாக போய் பக்கத்தில் இருக்கிற செடியோ மரமோ ஏதோ இருந்தால் அதில் போய் மோதும் இந்த காற்று. அப்போ எவ்வளவு ஃபோர்ஸாக எவ்வளோ வேகமாக அந்த காற்று போ பிரிஞ்சு போய் மோதுறோ அந்த வேகத்துக்கு ஏற்றால் போல் அந்த சைடில் இருக்கிற இலையோ இல்லை எதுவாக இருந்தாலும் அசையும். அப்போ வேகமாக போய் மோ போகும்போது அந்த காற்று வேகமாய் இந்த இலைகளில் படுறதுனால சர சர சரன்னு சத்தம் கேட்கும். இங்கே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு, முசுக்கட்டை செடியில நுனிகளில் செல்கிற இரைச்சலை நீ கேட்ப அப்படிங்கிற. அப்போ அந்த இலைகளில் இரைச்சல் என்ன இரைச்சல் வருது? அங்கே இருந்த நுனிகளில் அந்த செடிகள் இருக்கு, அதோட இலைகள் என்ன இரைச்சல் சத்தம் கேட்கு? இங்கே கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு முன்னாக போயிருப்பேன். அப்போ அந்த இரைச்சல் கேட்கு, அதுக்கு என்னன்னா இரைச்சல் கேட்குது, அதுக்கு அடையாளம் இரைச்சல் கேட்குதா? இந்த இரைச்சல் ஏன் கேட்குது? நான் உனக்கு முன்னாடி போயிருப்பேன். இப்படின்னா என்ன நடக்குது? கர்த்தராகிய ஆண்டவர் தாவீதுக்காக யுத்தம் செய்யறதுக்காக வர்றார்.
உனக்கு முன்னாடி நான் போவேன், நீ என் பின்னாடி வா, நீ முன்னாடி போகாத, நீ காத்துரு, நான் வருவேன், நான் உனக்கு முன்னாடி போவேன். அப்போ கர்த்தர் அவருடைய சேனை, பரிசுத்த சேனை இறங்கி நிற்கி தாவீதுக்காக யுத்தம் பண்றதுக்காக ஒரு பெரிய கூட்டம் இறங்கி நிற்கிது எதிரிகளை வீழ்த்துறதுக்காக. தாவீதுக்காக யுத்தம் பண்றதுக்கு நீங்க சும்மா இருப்பீர்கள், நான் யுத்தம் பண்ணுவேன்னு சொன்னது போல கர்த்தருடைய சேனை இறங்கி நிற்கி அது தாவீதுக்கு முன்னாடி, தாவீது சேனைக்கு முன்னாடி வேகமா போகுது. போற வேகத்துல இலைகள் சடசடன்னு இரைச்சல் சத்தம் உண்டாகுது. இப்ப இந்த சேனை, கர்த்தருடைய சேனை முன்னாடி போகுது, தாவீது பின்னாடி வர்றாரு. அதான் கர்த்தர் சொல்றார், உனக்கு முன்னாடி நான் போயிருப்பேன். அங்கே அவர் போற அந்த வேகத்துல இந்த முசுக்கட்டை செடிகளுடைய இலைகளெல்லாம் ஆடுது. அப்ப அங்க இரைச்சல் உண்டாகுது. புரியுதா இப்போ உங்களுக்கு? அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் தாவீது இடத்துல சொல்றாரு, நான் உனக்கு முன்னாடி போவேன், நீ வேகமா என் பின்னாடி வா, வெற்றி உனக்கு தான். அப்போ அங்கே போய் சண்டை போட்டது யாரு? மனுஷர் பார்வைக்கு எப்படி தெரியும்? தாவீது யுத்தம் பண்றது போல தெரியும். ஆனால் உண்மையில நடந்தது என்ன? கர்த்தரே இறங்கினார் யுத்தம் பண்றதுக்காக. இங்கே அதுதான் எழுதியிருக்குது. கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு முன்னாடி புறப்பட்டிருப்பேன். ஹல்லேலூயா. தாவீது தேவ சமூகத்திலே காத்திருந்தது பொழுது, தேவனிடத்தில் அனுமதி கேட்ட பொழுது, தேவனிடத்தில் ஆலோசனை கேட்ட பொழுது, அவர் ஆலோசனையை கொடுத்து அவரே முன்ன நின்று யுத்தத்தை நடத்தி அவரே யுத்தத்தையும் செய்து வெற்றியும் கொடுக்கிறாரு. அதான் இங்கே வேதம் சொல்லுது, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உனக்கு முன்னாடி புறப்பட்டு போவேன். நீங்கள் எத்தனை பேர் தேவனுடைய சமூகத்தில் இப்படி கேட்டு கேட்டு வேலையை செஞ்சுருக்கீங்க? ஒரு தொழிலை துவங்கும் போது, ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது, பிள்ளையை ஸ்கூலில் சேர்க்கும்போது, காலேஜில் சேர்க்கும்போது, அது திருமணமாக இருக்கட்டும், நிலத்தை வாங்கும்போது, வீட்டை கட்டும்போது, எத்தனை விஷயங்களுக்கு எத்தனை காரியங்களுக்கு தாவீதை போல தேவ சமூகத்திலே காத்திருந்தீங்க. ஆண்டவரே இதை செய்யலாமா வேண்டாமான்னு பொறுமையோடு பத்து உத்தரவு வர்ற வரைக்கும் காத்திருந்தீங்களா? இங்கே ஷார்ட்டாக என்ன பண்ணுவீங்க? ஒரு ஊழியக்காரருக்கு ஒரு ஃபோன் அடிப்பீங்க. ஃபோன் அடிச்சு, ஐயா ஜெபம் பண்ணி சொல்லுங்க, இந்த ஒரு இடத்த வாங்கலான்னு இருக்கேன், வாங்கலாமா வேண்டாமா? இதில் உன்னுடைய பங்கு என்ன இருக்கு? நீ காத்திருந்தியா ஆண்டவர் சமூகத்தில்? நீ தெய்வ சமூகத்திலே காத்திருக்கணும். அப்போ ஒரு ஊழியக்காரர் சொல்லுவார் ஜெபம் பண்ணிட்டு, இல்லைம்மா இந்த இடத்த நீங்கள் வாங்காதங்க. ஆனால் உன் மனசில் என்ன ஆயிட்டு, இந்த நிலத்தை வாங்கி ஆகணும்னு ஆசை வந்துட்டு குறைஞ்ச விலைக்கு நல்ல நிலம் வருதுன்னு. இப்போ ஊழியக்காரர் சொல்லிட்டாரு வாங்க வேண்டான்னு. அப்போ பல பேர் என்ன செய்வாங்க, இன்னொரு ஊழியக்காரருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஊழியக்காரர் என்ன சொல்லுவார்? ஆ வாங்கலாம் கர்த்தர் சொல்கிறாரு. நீங்கள் நிறைய பேருக்கு நிறைய இந்த காரியம் நடந்திருக்கும். ஒரு ஊழியக்காரர் வாங்க சொன்னார், ஒரு ஊழியக்காரர் வாங்கக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ தப்பு யார் மேலே? ஊழியக்காரர் மேலையா? தப்பு உன் மேலே. நீ தேவ சமூகத்தில் எவ்வளோ நேரம் அதுக்காக காத்திருந்த? எத்தனை நாள் தேவ சமூகத்தில் காத்திருந்த? ஒரு பிள்ளை எதிர்காலத்துக்காக எத்தனை நாள்?
ஒரு திருமண காரியம் உன் பிள்ளைக்கு வருதுன்னா நீ எத்தனை நாட்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்திருப்ப? திருமணம் ஒரே நாளில் வாழ்க்கை முடிஞ்சு போகிறதா? இந்த சரீரம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்காக எவ்வளவு தெய்வ சமூகத்தில் காத்து கிடக்கணும். எத்தனை நாட்கள் காத்திருந்த? உன் பிள்ளை எதிர்கால எதிர்காலத்துக்காக எவ்வளோ நாள் காத்திருந்த? காத்திருக்கிறதே கிடையாது. தேவ சமூகத்திலே காத்திருக்கணும். ஆண்டவர்கிட்ட ஜெபத்தில் உட்காரணும். அவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் என்ன செய்யலாம், ஆண்டவரே எனக்கு பதில் தாரும். நிச்சயம் அவர் பதில் தருவார். ஊழியக்காரங்க மூலமாக தான் பேசுவார்னு இல்லை, அவர் உங்ககிட்ட பேசுவார், சொப்பனத்தில் பேசுவார், வசனங்களின் மூலமாக உங்களுக்கு வழிகாட்டுவார். தேவ சமூகத்திலே காத்திருக்கணும். அப்படி காத்திருக்கும் போது அவர் நமக்கு வழிகாட்டுவார், அவர் ஆலோசனை தருவார், அவர் பேசுவார். அதான் கர்த்தராகிய ஆண்டவர் இங்கே தாவீதுக்கு செஞ்சார், உங்களுக்கும் செய்வார். உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டு சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர். அவர் உனக்கு முன்னாடி போவார், அவர் உன் முன்னாடி போவார், அவர் உன் கூடவே இருப்பார், அவர் எப்போதும் உன் கூடவே இருப்பார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஒருவேளை இதுக்கு முன்னாடி நம்ம அப்படி செய்யாமல் இருந்திருந்தா இனிமேல் நம்மை திருத்திக் கொள்வோம். தேவனுடைய சமூகத்திலே வந்து காத்திருப்போம். ஒருவேளை நம்முடைய தவறுதல் நிமித்தமாக இன்றைக்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். நம்மளுடைய அக்கிரமம், நம்முடைய மீறுதல், நம்முடைய கீழ்ப்படியாமை, நாம் அவசரமாய் செய்த காரியம், நம்முடைய பொறுமை இல்லாமை, இப்படிப்பட்ட சில காரியத்தினால இன்றைக்கு நாம் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். தேவனுடைய சமூகத்திலே ஒப்புரவாய் என் ஆண்டவரே எனக்கு இறங்கும் என்று சொல்லும்போது அவர் நிச்சயமாக இறங்குவார். ஆயிரம் தலைமுறைகளுக்கு இறங்குகிற தெய்வம் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களுக்கும் இறங்குவார். நாம் இப்போது ஜெபிக்க போகிறோம். என்னோட கூட சேர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மகா கிருபை இரக்கமுள்ள நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள், வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள், என் தேவனே நான் தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கிற உம்முடைய பிள்ளைகள், இவர்களுக்காய் நீர் இறங்கி வருவீராக. உம்முடைய பிள்ளைகள் செய்யப்போகிற ஒவ்வொரு காரியத்திலே ஒவ்வொரு வேலையிலே கர்த்தர் இறங்கி வருவீராக. இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கி வருவீராக. ஆண்டவரே, நான் என் வேலையை எப்படி துவங்குவது, என் தொழிலை எப்படி துவங்குவது, என் வீட்டை எப்படி கட்டி முடிப்பது என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற, அதை நினைத்து யோசித்து கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கிருபையாக இறங்கி வருவீராக. உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாய் நீர் போவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாய் நீர் போவீராக. உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. நீர் இவர்களை ஆசீர்வதியும். இவர்களை விட்டு ஒருபோதும் விலகாமல் இவர்களோடு இருந்து இவர்கள் கையிட்டு செய்யும் ஒவ்வொரு காரியங்களையும் ஆசீர்வதியும்.
இவர்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தும். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.